உதாரணம் காமிச்சார். நான் வந்து ஔவையார உதாரணம் எடுத்து ஊக்கமுது கைவிடல் சொல்லி சீனுக்கு சீன் போய் இம்சை பண்ணிட்டே இருக்கிறது என் வேலையா இருந்தது. அதையும் மீறி சில ஜோக்ஸ் எல்லாம் அட்டகாசமா நான் சொன்னது சூப்பர் அப்படின்னு சொல்லி வச்சாரு. அப்புறம் டப்பிங்ல தூக்கிட்டாரு. இல்லையா சார்? ஓகே. ஸோ அருமையான ஒரு ஒரு கதைக்களம், அழகான ஸ்கூல், நல்ல ஒரு கண்டென்ட். இப்போ அனைவரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த நம்ம பசங்களெல்லாம் என்னவா படிக்க வைக்கிறது, ஏதுவா படிக்க வைக்கிறது, பக்கத்து வீட்டு பிள்ளைய பார்த்து படிக்க வைக்கிறதா, இல்லை இவனுக்கு என்ன ஆசை இருக்குன்னு தெரிஞ்சு படிக்க வைக்கிறதா, இப்படி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் இருக்கு இப்போ இருக்கிற பேரண்ட்ஸுக்கு. அவங்களாம் இந்த படத்தை கண்டிப்பா ஒரு வாட்டி பார்க்கணும்னு நான் சொல்றேன். ஒரு சின்ன கிளாரிட்டி கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு தாமு சார் கூட தான் போற இடத்துல எல்லாம் குழந்தைங்களுக்கு ஸ்பீச் கொடுக்கும்போது ஸ்கூல் படத்தை ஒரு வாட்டி பார்த்துருங்க அப்படின்னு சொன்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பா அந்த அளவுக்கு அருமையான ஒரு கண்டென்ட்டாக தான் இருக்கு. இதுல நடித்த Yogi Babu sir, K S Ravikumar sir, Bhumika madam எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. நானு, பக் சார், அந்த ஹரிதா மேடம், பிரியங்கா, அது ஒரு டீமு. எல்லாம் டீம் டீமா இருக்கு. காமெடிக்கு பஞ்சம் இருக்காது. நல்ல அழகான இழையோடின ஒரு காமெடி அழகா இருக்கும், ஹாரர் இருக்கும், கண்டென்ட் இருக்கு. ஸோ அனைத்து தரப்பு மக்களும் பார்த்து ரசிக்கக்கூடிய அருமையான ஒரு படமா இது வந்திருக்கு. கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் இந்த படம் நான் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு உங்களோட விஷயங்களை ஷேர் பண்ணி இந்த படத்தை பார்க்க வைங்க. மவுத்து டாக்ல தான் ஒரு படம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ நிறைய இளையராஜா சார் பாட்டால படம் ஓடி இருக்கு. இளையராஜா சார் பாட்டை வச்சுக்கிட்டு பட படங்கள் ஓடிட்டு இருக்கு. ஸோ இளையராஜாவும் இந்த படத்துக்கு பெரிய பக்கமாகவா இருக்காரு. இந்த படம் கண்டிப்பா நல்லா ஓடும்னு நான் நினைக்கிறேன், நம்புறேன். நீங்களும் அதை ஆதரவு தாங்க. Thank you, thank you very much.
நன்றி சார். சோ அடுத்ததாக டைரக்டர் அண்ட் ரைட்டரான கேபிள் சங்கர் அவர்களை பேசுவதற்காக அழைக்கின்றேன்.
எல்லாருக்கும் வணக்கம். வித்யாதரன் சார் எனக்கு வந்து பல வருடங்களாக தெரியும். இதற்கு முன்னாடி ஒரு படம் பண்ணார். அந்த படத்தில் திடீர்னு வந்து என்னை ஒரு நாள் கூப்பிட்டு ஒரு சின்ன கேரக்டர் இருக்கு பண்ணுங்கன்னாரு. ஒரு அது சின்ன கேரக்டர் ரெண்டு நாள் தான் நடித்தேன். ஆனால் படம் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி பெரிய கேரக்டர் இருந்துச்சு. இந்த படத்துக்கு பூஜைக்கு கூப்பிட்டு இருந்தார். பூஜைக்கு வந்தேன். பூஜைக்கு வந்தபோது சார் ஒரு முக்கியமான கேரக்டர் நடிக்கிறேன், நீங்கள் நடிக்கிறீங்க, ஒரு நாலு நாள் வரணும் அப்படின்னாரு. சரி, நாலு நாள்ல நம்ம வந்து இப்போ சமீபத்தில் ஒரு நாலஞ்சு படங்கள் தொடர்ந்து நடிச்சிருந்தோம்னா நாலு நாள் நமக்கு என்ன கேரக்டர் வரும்னு பார்த்தா டப்பிங்கில் ரெண்டு நாள் பேச வச்சாரு. அவ்வளோ சீன் இருக்கு. நான் சமீபத்தில் பார்த்த இவருடைய திறமைகள், கதை சொல்ற திறமைகள் அதெல்லாம் தாண்டி படமாக்குற திறமையை வந்து நான் உண்மையாக வந்து ஒரு புதுசாக டைரக்ஷன் கற்றுக்கிற இவங்ககிட்டலாம் போயிட்டு ஒரு நாள் ஒரு மாஸ்டர் கிளாஸ் மாதிரி விட்டீங்கன்னா இவர் எப்படி படம் எடுக்கிறாருன்றதை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு கிளாஸாக இருக்கும்னு தோணுது. ஏன்னா நிறைய ஆர்டிஸ்ட்டு, அவ்வளோ ஆர்டிஸ்ட்டு வந்து அவங்களோட டைமுக்கு ஏற்ற அப்படி எனக்கெல்லாம் திடீர்னு ஒரு நாள் வேற ஒரு ஷூட்டிங் இருந்தப்போ திடீர்னு ஒரு நாள் கூப்பிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் வாங்க சார், இத்தனை மணிக்கு வாங்க, இத்தனை மணிக்கு சீனை முடிச்சுலாம் சொல்லி சொல்லுவாருன்னா அத்தனை மணிக்கு போனால் அதுக்குள்ள எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சு கரெக்டாக ஷூட்டிங் பண்ணி அமுச்சு விட்டுருவாரு அவர்.
எல்லாருமே பெரிய ஆர்டிஸ்ட், எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கான ஒரு டைம் லிமிட் இருக்கு. ஆனா அத்தனை பேரையும் அவர் வந்து ஒரு சென்னையிலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு லொக்கேஷனுக்கு வர வச்சு அந்த இடத்துல உட்கார வச்சு மொத்த படத்தையும் ஷூட் பண்ணி முடிச்ச விதம் இருக்கு பாருங்க. அது வந்து ஹேட்ஸ் ஆஃப் விஷயம். உண்மையாவே வந்து இவர்கிட்ட இந்த ஷார்ட் நடிக்கும் போது சரி, நாங்க கூட நடிக்கும் போதெல்லாம் பேசிட்டு இருப்போம், ஏங்க இது போதுமா சார், இன்னொரு வாட்டி ஒன் மோர் போமா, இல்லை இல்லை போதுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு அப்படியே போயிட்டே இருக்கும், ஷூட் போயிட்டே இருக்கும். நீங்க வந்து இங்க இங்க டயலாக் கரெக்ஷன் இருக்கா அப்படியே அங்க அந்த ஸ்பாட்ல கரெக்ஷன் சொல்லி டயலாக் இம்ப்ரவைஸ் பண்ணி ஷூட் போயிட்டே இருக்கும், நிக்கவே நிக்காது. அங்க வந்து ஒரு பரபரப்பா வந்து ஷூட்டிங் வந்து அங்க லைட்டை போட்டு டம்மா போட்டு டம்மா டிமில் சவுண்ட் கிவுண்ட் எதுவுமே இருக்காது, அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். அந்த ஃப்ளோ ஆஃப் விஷயமும் தாட்டும் மைண்ட்ல இருக்கிற சீன்ஸோடைய தாட்ஸும் இவங்களுக்கு வந்து அவ்வளோ ஃப்ளோ அப்படியே கட கட கடன்னு வந்துட்டே இருக்கு. அது வந்து உண்மையாவே வந்து எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. இனிமே இவர்கிட்ட இருக்க அசிஸ்டன்ஸ் எல்லாரும் பாத்தீங்கன்னா அதை விட பயங்கரமான இன்ட்ரெஸ்டிங்கான ஆட்கள் எல்லாருமே.